Hi students, welcome to Chennai I A S Academy. S T R series அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஓகேங்களா? என்ன எஸ்டிஆர் அப்படின்னா நிறைய பேர் எஸ்டிஆர் ஃபேன் இருப்பீங்க. ஓகேங்களா? உங்களுக்காக ஒரு சீரியஸ் அப்படின்னு நீங்க எடுத்துக்காதீங்க. இது வந்து படிக்கும் மாணவர்களுக்கான சீரியஸ். ஓகே, எஸ்டிஆர் அப்படிங்கிறது full form start the revision. ஓகேங்களா? கிராமட்டிக்கலாக அது ஸ்டார்ட் the revision தப்பா இருந்தாலும் இது ஒரு பேருக்காக நம்ம வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? ஏன் இந்த நம்ம ஒரு இந்த ஒரு சீரியஸ் நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய காலத்தை ரிவிஷனுக்காக பயன்படுத்துறோம். திருப்பி திருப்பி எல்லா வீடியோல சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, இதுக்கு முன்னாடி நீ எவ்வளவு நல்லா படிச்சாலும் அஞ்சு பைசா பிரயோஜனம் கிடையாது. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு நாள் இருபத்தி ஒன்பது நாள் நீ எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு நீ நல்லா ரிவிஷன் பண்ணி நல்லா படிச்சுக்கிறியோ அதுதான் உனக்கு வேலை வாங்குதா, என்ன போஸ்டிங் வாங்க போகுது, வேலை கிடைக்குமா கிடைக்காங்கிறது டிட்டர்மைன் பண்ண போகுது. இந்த இருபத்தி எட்டு நாள் நீ கோட்டை விட்டனா போச்சு. ஓகேங்களா? இந்த அட்டம் போச்சுங்கிற அளவுக்கு நீ வச்சுக்க வேண்டியதா. ஓகேங்களா? எனிவே, அப்ப ஸ்டார்ட் the revision அப்படின்னா இன்னையில இருந்து நீ ஒவ்வொரு சப்ஜெக்டா ரிவிஷன் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி இல்லையா ஒரு சப்ஜெக்டை ரெண்டா பிரிச்சு கூட ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சுக்கணும். நம்ம ரிவிஷனுக்குரிய பிளானிங், ரிவிஷன் பண்ணலாமா, ஸ்டடி பிளான் போடலாமா சொல்லிட்டு வீடியோ கூட போட்டிருந்தோம். இது வந்து ரிவிஷனை பத்தி பேசக்கூடிய வீடியோ கிடையாது. நாங்க எங்க அகாடமி சார்பாக, எங்க டீம் சார்பாக நாங்க உங்களுக்கு ரிவிஷனுக்காக நாங்க என்ன பண்ண போறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிருக்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய சீரியஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். யுத்தம் செய் டெஸ்ட் பேட்ச், நக்கீரன் டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா, இறுதி சுற்று பெய்டு டெஸ்ட் பேட்ச். இது கூட ஆக்சுவலா வந்து ஆஃப்லைன் அட்மிஷன் க்ளோஸ் பண்ணிட்டோம், ஆன்லைன் அட்மிஷன் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. பே பண்றவங்க விருப்பப்படுறவங்க பே பண்ணிக்கோங்க. அது இல்லாம நம்ம இறுதி சுற்று டூ பாயிண்ட் ஓ கூட நம்ம ஸ்டார்ட் பண்ற மாதிரி முடிவு பண்ணிருக்கோம். கூடிய விரைவில் அதுக்குரிய தகவல் நான் சொல்றேன். இது தவிர்த்து இப்போ நம்ம இலவசமாக யூடியூபை ஃபாலோ பண்ணி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, நம்ம நம்பி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாங்க என்ன பண்றோம்னா ரிவிஷன் காலம், ஓகேங்களா, இதுக்கப்புறம் வரக்கூடிய காலம் தான் ரிவிஷன் காலம் தான். ஒவ்வொரு சப்ஜெக்டையும் ஒரு நாள், ஓகேங்களா, ஒவ்வொரு சப்ஜெக்டையும், ஓகேங்களா, ஒவ்வொரு ஜிஎஸ் இருக்கக்கூடிய பத்து யூனிட்டையும் ஒரு நாள், tamil இருக்கக்கூடிய மூணு பார்ட்டையும் ஒரு நாள், ஒவ்வொரு நாளா நம்ம என்ன பண்றோம்னா கொஞ்சம் கொஸ்டின்ஸ், ஓகே, ஒரு லிமிட்டடா, ஓகே, ஒரு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வச்சுட்டு ஒவ்வொரு டாபிக்ல இருந்து கொஸ்டின் கவர் ஆயிரும். நீ அந்த ஒரு வீடியோ நீ பார்த்தனாலே மொத்த யூனிட்டையும் நீ லாஸ்ட் மினிட்ல ரிவிஷன் பண்ண மாதிரி உனக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் உருவாயிரும். தனியா ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிடுறேன். ஃப்ரீ டைம் இருக்க எல்லாருமே பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்ப எடுத்துக்காட்டுக்காக நம்ம இந்த சீரியஸ் ஃபர்ஸ்ட் எப்போ ஆரம்பிக்கிறோம், என்னைக்கு என்ன டைமிங்ல ஆரம்பிக்கிறோம், இது எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்ப என்ன டைம் அப்படி பாத்தீங்கன்னா மண்டேல இருந்து, ஓகேங்களா, கம்மிங் மண்டேல இருந்து நம்ம இந்த சீரியஸ் ஸ்டார்ட் பண்ற மாதிரி முடியும். நீங்க சாட்டர்டே வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? எல்லாமே சண்டே பார்த்துருப்பீங்க வீடியோவை. மண்டேல இருந்து காலையில தான் எட்டு மணிக்கு, ஓகேங்களா, எட்டு மணிக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்ன ஆயிரும்னா வீடியோ வந்து பிளே ஆக போகுது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஜிஎஸ்ல ஒரு ரெண்டு மூணு யூனிட் ஃபோக்கஸ் பண்றோம், அதுக்கு ஒரு நாள் MATHS ஃபோக்கஸ் பண்றோம், அதுக்கப்புறம் தமிழ்ல ஒரு நாள், அதுக்கப்புறம் ஜிஎஸ், அதுக்கப்புறம் திருப்பி tamil, அதுக்கப்புறம் ஜிஎஸ், அப்புறம் tamil. ஓகேங்களா? இந்த மாதிரி சீக்வன்ஸாக மொத்தமா தமிழ்ல வகுப்பு பார்த்திருப்பீங்க. ஜிஎஸ்க்காக மொத்தம் இருக்கக்கூடிய ஒன்பது யூனிட் மேக்ஸை தவிர்த்து மொத்தம் இருக்கக்கூடிய ஒன்பது யூனிட்லையும் ஒன்பது கிளாஸஸ், அதாவது ஒன்பது வகுப்புகள். அடுத்து MATHS இருக்குது. ஓகே, MATHS நம்ம ரெண்டு மூணு வீடியோ கூட போடலாம் பாசிபிலிட்டிஸ் இருந்ததுன்னா. ஆனா இப்போதைக்கு நாங்க பிளான் பண்ணிருக்கிறது ஒரு வகுப்பு. ஓகேங்களா? அந்த ஒரு வகுப்புலயே எல்லா டாபிக்ல இருந்தும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு கொஸ்டின் ஒவ்வொரு கொஸ்டின் போட்டு நம்ம அந்த ஒரு அந்த ஒரு வீடியோலயே பார்த்தோன்னா MATHS நீ ரிவிஷன் பண்ணிட்டேன் அந்த ஃபீல் வந்து உனக்கு கொடுக்கணும். மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின்ஸ் மட்டும் தான் நம்ம கொடுக்க போறோம். ஓகே, ஏனோ தானோ கொஸ்டின் கொடுக்க போறது கிடையாது. Most expected questions. அடுத்து ரிமைன் இருக்கிறது tamil. ஓகேங்களா? தமிழ்ல மூணு பார்ட் இருக்குது. பகுதி ஆ, ஆ, இ அப்படின்னு சொல்லிட்டு மூணு பார்ட் இருக்குது. மூணு பார்ட்டையும் தனித்தனியா மூணு வீடியோஸ். ஓகேங்களா? மூணு வகுப்புகள். ஓகேங்களா? இதுதான் நாங்க எங்க தரப்புல இருந்து எங்க டீம் சார்பாக பண்ணக்கூடிய ரிவிஷன் வீடியோஸ். ஓகேங்களா சார்? இதுதானா? இதுக்கப்புறம் இது பண்ண முடியுதா? எஸ், இருக்குது. கடைசி நேரத்துல நாங்க வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, கடைசி ஒரு ஒன் வீக் அல்லது ஒன் அண்ட் ஹாஃப் வீக், ஒரு பத்து நாட்கள்ல ஃப்ரீயா எல்லாருக்குமே ஒரு இரண்டு அல்லது மூன்று மார்க் டெஸ்ட். ஓகேங்களா? யாரெல்லாம் கண்டினியூ எப்படிதான் ஃபாலோ பண்றீங்க உங்களுடைய ரீச்சை பார்த்துட்டு நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்குன்னா, லாஸ்ட் எல்லாருக்குமே யூடியூப்ல ஃபாலோ பண்ணக்கூடிய மாணவர் எல்லாருக்குமே, வேலூர்ல இருந்து இந்த வீடியோ பார்த்துருக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் எங்களுடைய அகாடமிக்கு நேராவே வந்து, ஓகேங்களா, நேராவே வந்து ஹார்ட் காப்பியாவே வித் ஒரிஜினல் ஓஎம்ஆரோட ஒரிஜினல் TNPSC கொஸ்டின் மாதிரியே நீங்க உங்களுக்கு ஹார்ட் காப்பியாவும் நாங்க என்ன பண்ணலாம் பிளான் பண்ணிருக்கோம்னா, மூணு அல்லது ரெண்டு ஃப்ரீ மார்க் டெஸ்ட் ஓகேலான்னு பிளான் பண்ணிருக்கோம். அதுக்கு தனியா ரேங்க் லிஸ்ட் எல்லாம் ரெடி பண்ற மாதிரி பிளான் பண்ணிருக்கோம். ஆனா எனிவே இங்கேயும் வைக்க போறோம், யூடியூப்லயும் கண்டிப்பா வைக்க போறோம். ஓகேங்களா? அதனால அந்த அந்த யூடியூப்ல வெளியிடக்கூடிய அந்த கொஸ்டின்ஸுக்கு நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா டிஸ்கஷன் வீடியோ தனியா கொடுத்துருவோம். அது வந்து இருநூறு கொஸ்டினுக்கான டிஸ்கஷன் வீடியோ. ஓகேங்களா? அது பெருசு. அது லாஸ்ட் நேரங்கள் தான் வரும். ஒரு மே முப்பது மே முப்பது மே இருபத்தி எட்டுக்கு மேலதான் அந்த மாதிரி வீடியோஸ் நாங்க போட ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடியே இப்ப இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு நாட்கள்ல இந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணிட்டீங்க. ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணிக்கு முதல் வீடியோவாக நம்ம வந்து மண்டே வந்து எக்கனாமிக்ஸ் ஓகேங்களா ஸ்டார்ட் ஆகும். அடுத்து அப்படியே ஜியாகிரபி, அடுத்து UNIT eight, அப்புறம் tamil, அப்புறம் MATHS, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யூனிட்டோட நம்ம இந்த சீரியஸை கொண்டு போக போறோம். இதுக்கு டைட்டிலாகவும் எஸ்டிஆர் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பேர் வச்சு ஸ்டார்ட் the revision டைம்ல எடுத்துருக்கோம். நீங்க என்ன பண்ணணும்னா, இப்ப நான் சொல்லிட்டேன் ஓகேங்களா, நான் நாளைக்கு என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, இன்னைக்கே அல்லது நாளைக்கே உங்களுக்கு நான் ஒரு ஷெட்யூல் போட்டு கொடுத்துருவேன். ஓகேங்களா? என்னைக்கு எந்த யூனிட் வருது, ஃபர்ஸ்ட் ஒரு மூணு யூனிட் நான் சீரியஸ் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எக்கனாமிக்ஸ் வரப்போகுது, ரெண்டாவது வந்து பாலிட்டி வரப்போகுது. ஓகே, இந்த ஜாகிரபி ரெண்டாவது பாலிட்டி வீடியோஸ், செவ்வாய்க்கிழமை பாலிட்டி வீடியோஸ், புதன்கிழமை UNIT eight videos. இப்போ நான் மூணு வீடியோஸ்க்கான பிளானிங் வந்து நீங்க எடுத்தே வச்சுட்டோம். ஓகேங்களா? லான்ச் பண்ணிடுறோம். அந்த மூணு வீடியோஸ் வந்து லான்ச் கண்டினியூ போட்டுரும். அதுக்கடுத்து என்ன வீடியோஸ் வரப்போகுது சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி உங்களுக்கு கம்யூனிட்டி இமேஜ்ல போட்டுறேன். கம்யூனிட்டி இமேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க ப்ரியரா அந்தந்த யூனிட்டை படிச்சு வச்சுக்கோங்க. படிச்சுட்டு நீங்க வீடியோஸ் பார்க்க யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? Thank you.